யார் தனது நாவினால் உண்மையான வார்த்தைகளை கூறி அந்த வார்த்தையின் பிரகாரம் அவருக்கு பின்னால் அமல் செய்யப்பட்டால் கியாமத்துடைய நாள் வரை அல்லாஹு தாலா அதற்குரிய கூலியை கொடுத்து கொண்டே இருப்பான். பிறகு அல்லாஹு தாலா கியாமத்துடைய நாளன்று அதன் முழுமையான நன்மையை கொடுத்து விடுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வென்றதாக ஹஸரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். யார் நேர்வழி நற்காரியங்களின் பக்கம் அழைப்பு கொடுக்கின்றார்களோ அந்த நற்காரியங்களை பின்பற்றக்கூடிய அனைத்து மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய நன்மையைப் போல அவருக்கும் கிடைக்கும். அதை பின்பற்றக்கூடியவர்களுடைய நன்மையில் எதுவும் குறைவு ஏற்படாது. இவ்விதமே தவறான காரியங்களின் பக்கம் யார் அழைப்பார்களோ அந்த தவறான காரியங்களை பின்பற்றியவர்களுக்கு அனைவருக்கும் கிடைப்பது போல பாவம் அவனுக்கு கிடைக்கும். அதன் காரணமாக தவறான காரியத்தை பின்பற்றுபவர்களின் பாவங்களில் எதுவும் குறையாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள்.